ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபா அஷ்டோத்தரத்தில் எண்பத்தி ஒன்பதாவது திருநாமம் ஓம் ஸ்ரீ சாயி அன்ன வஸ்திரதாய நமக என்பது. உணவையும் உடையையும் அளிப்பவரை வணங்குகிறேன் என்பது இதற்கு பொருள். மனிதனின் அடிப்படை தேவைகள் என்பது உண்ண உணவு உணவு உடுக்க உடை, இருக்க வீடு. இந்த வீடு என்பதை விட ஆதார தேவை என்பது முதலில் வரும் இரண்டு தான், உண்ண உணவும் உடுக்க உடையும். இது இரண்டும் இருந்துவிட்டால் அடுத்தது நாம் நிம்மதியாக திருப்தியாக நாம் நம்முடைய வேலையை செய்ய முடியும். அதனால் அது இரண்டையும் நமக்கு குறைவு வராமல் பார்த்து கொள்வார். ஷிரடி பாபாவாக அவர் வந்த பொழுது அவர் என்ன சொன்னார்? என் பக்தர்களின் வீட்டில் ஒருபொழுதும் உணவுக்கோ உடைக்கோ பஞ்சம் இருக்காது என்றார். அதை பாபாவும் அதைத்தான் வலியுறுத்துகிறார், அதை செயல்படுத்துகிறார். அவருடைய பக்தர்களின் வீட்டில் உணவுக்கோ உடைக்கோ ஒரு பொழுதும் பஞ்சம் வராது. ஓம் ஸ்ரீ சாயி அன்னவஸ்திரதாய நமக.